எங்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர் இம்ரான் மௌரூஃப் அவர்கள் இப்பொழுது பேசும்போது ஒரு விடயத்தை முக்கியமாக கூறிக்கொண்டிருந்தார். அவர்
Honorable Fazmin Sharif, you have 2 more minutes.
முஸ்லிம் தாதிமாருக்கு இன்றைக்கு உடைகளை அணிந்து கொண்டு வைத்தியசாலைகளுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருப்பதாகவும் சொன்னார். அது நிச்சயமான ஒரு பொய்யான ஒரு கதையாக இருக்கின்றது. ஒரு சில இடங்களில், அதாவது முன்னால் தெரிவு செய்யப்பட்ட அரசு அதிகாரிகள் எங்களுடன் இல்லாத சில அரசு அதிகாரிகளுடைய வேலை காரணமாகத்தான் அது சம்பந்தமான பழைய விடயங்கள் ஒரு சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நாங்கள் எங்கள் ஜனாதிபதி அவர்கள் கவனத்துக்கும் எடுத்து சென்று, அதே போல எங்கள் அமைச்சரிடம் எடுத்து சென்று அதை நிச்சயமாக முஸ்லிம் பெண்களுடைய உடை சம்பந்தமான பிரச்சினையை நிச்சயமாக நாங்கள் நிவர்த்தி செய்வோம். அதே போன்று சில முஸ்லிம் அமைச்சர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பல வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட பல பிரச்சினைகள் சம்பந்தமாக இந்த கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குருக்கள் மடம் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் இருந்தவர், அவர் நீதி அமைச்சராக இருந்தார். அதே போல பல அமைச்சர்களாக இருந்த அவர்கள் இன்றைக்கு குருக்கள் மடம் சம்பந்தமாக கூட பல பிரச்சினைகள் இன்று பேசிக் கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமாக எங்கள் பிரதி அமைச்சர் முனீர் முனவர் அவர்கள் இன்றைக்கு பல சட்ட நடவடிக்கைகளை எடுத்து முஸ்லிம்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை வருங்காலத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். அதே போல உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் மக்களுக்காக எங்கள் ஜனாதிபதி என்றும் உழைத்து கொண்டுதான் இருக்கின்றார். அதை நாங்கள் நிச்சயமாக கூறிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்க காலத்தில் முஸ்லிம் பெண்கள் பஸ்களில் அவர்களுடைய மார்க்க கடமையை, உதாரணத்துக்கு சொல்ல போனால் சோலை கூட போட்டுக்கொண்டு சொல்ல முடியாத நிலைமை, தொப்பியை போட்டுக்கொண்டு செல்லக்கூட இல்லாமல் இருந்த நிலைமையில் இங்கு இருந்த பல முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வாயை திறந்து கூட பேசாமல் இருந்தார்கள்.
Honorable Fazmin Sharif, your time is up.
இப்பொழுது முஸ்லிம்களுக்காக இந்த இனவாதம் இல்லாத எங்கள் அரசாங்கத்தில் எடுத்து செல்லக்கூடிய நல்ல திட்டங்களை அவர்கள் செய்ய விடாமல் தடுப்பதற்கும் முஸ்லிம் மக்கள் இன்றைக்கு NPP உடன் இருக்கிறார்கள், அவரை தூரப்படுத்துவதற்கும் இவர்கள் பாரிய முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள வேண்டும் பிரதி சபாநாயகர் அவர்களே, முஸ்லிம்களுக்கு இந்த அரசாங்கத்தில் எந்தவித அநீதியும் நடக்க மாட்டாது. அது நடைபெறுவதற்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை. எதிர்க்கட்சியில் உள்ள முஸ்லிம் உறுப்பினர்கள் சும்மா பொய்யான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது சுமர்த்தாமல் இருந்தால் அதுவே முஸ்லிம்களுக்கு செய்யக்கூடிய பாரிய நலவாக இருக்கும்.